எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கையையும் தெய்வீக வாழ்க்கையையும் எப்படி நம்ம கையாளுறது, இதை பற்றி நமக்கு தெய்வம் என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதாவது நாம் எல்லோருமே இரண்டு மனைவிகளை திருமணம் செஞ்சுருக்கிற மாதிரி எடுத்துக்க சொல்கிறாங்க தெய்வம். எப்படின்னா, நீ அரச குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளவரசியும் கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்க, காடு மேட்டில் வேலை செய்கிற ஒரு விவசாய பெண்ணையும் நீ கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்க. இப்போ இந்த ரெண்டு பேர்கிட்டையும் நீ எப்படி வாழணும்? அவளுக்கு தக்கபடி அவகிட்ட வாழணும், இவளுக்கு தக்கபடி இவகிட்ட வாழணும். அப்போ தானே உன்னால் அந்த வாழ்க்கையை நீ திறம்பட எடுத்து செல்ல முடியும். இப்போ இது ரெண்டுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான தொடர்பு இருக்குது. எப்படின்னா, இந்த உலக வாழ்க்கையில் நம்ம சரியாக எதையும் செய்யலைன்னா இந்த வாழ்க்கையில் நம்ம அணுகவே முடியாது. இந்த உலக வாழ்க்கையில் நாம் ஒழுங்காக வேலை செய்யலை, ஒழுங்காக வேலைக்கு போகல, பணம் சம்பாதிக்கலை அப்படின்னா இங்கே தானாக வறுமைங்கிறது வந்துடும். வறுமைங்கிறது வந்துருச்சுன்னா நம்ம அதை போக்குறதுக்கான நேரமே நமக்கு பத்தாது, ஞானம் அடைய முடியாது. அப்போ இந்த உலக வாழ்க்கையை நம்ம எப்படி கையாளுறோமோ அதை பொறுத்து இங்கே தெய்வீக வாழ்க்கை அமையுது. சரி, இங்கே தெய்வீக வாழ்க்கையை நம்ம சிறப்பாக செஞ்சோம்னா இந்த உலக வாழ்க்கை நல்லா நடக்குமா அப்படின்னா நிச்சயமாக நல்லா நடக்கும். ஏன்னா இங்கே தான் உங்களுக்கு இந்த வாழ்க்கைக்கான எல்லா அனுபவங்களும் கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இங்கேருந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்தோம்னா தான் உனக்கு நோய் எங்கேருந்து வருது, கவலை எங்கேருந்து வருது, துக்கம் எங்கேருந்து வருது, பயம் எங்கேருந்து வருது, உனக்கு எல்லாமே யார் சொல்லி கொடுக்குறா? இந்த வாழ்க்கையை சொல்லி கொடுக்குறாங்க, இந்த தெய்வீக வாழ்க்கையை சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்போ இதை நம்ம சிறப்பாக கையாண்டோம்னா இந்த உலக வாழ்க்கை சீர் சிறப்பாக நடக்கும். இப்போ இது ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்கா அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்குது. ஆனால் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வீக வாழ்க்கைக்கு தான் நம்ம நிறைய நேரத்தை செலவிடணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அப்படியே மாற்றி இந்த உலக வாழ்க்கைக்கு அதிக நேரத்தை செலவிட்டுட்டு இந்த தெய்வீக வாழ்க்கைக்கு சொற்ப நேரத்தை இந்த தெய்வீக வாழ்க்கைக்கு செலவிடுறோம். அதனால தான் நம்முடைய வாழ்க்கையெல்லாம் சிறப்பானதாக அமைய மாட்டேங்குது. அப்போ இங்கே நான் வந்து எல்லா விஷயத்துலையும் கவனக்குறைவாக இருப்பேன், அலட்சியமாக இருப்பேன், சோம்பேறித்தனமாக இருப்பேன். இங்கே நான் எதையுமே வெற்றிகரமாக செய்ய மாட்டேன். ஆனால் தெய்வீக வாழ்க்கையில் வந்துட்டேன்னா நான் அப்படியே வெற்றிகரமாக, தீவிரமாக, சுறுசுறுப்பாக, அதி கவனத்தோடு செயல்படுவேன் அப்படின்னா அப்படி நடக்காது. அது வந்து நம்மளை நம்ம ஏமாற்றிக்கிற செயல். அதே நேரம் இங்கே நான் தீவிரமாக இருப்பேன், இந்த உலக வாழ்க்கையில் நான் சுறுசுறுப்பாக செயல்படுவேன், கவனிப்பேன், எல்லாத்தையும் நேர்மையாக, ஒழுக்கமாக, நல்லபடியாக இருப்பேன், நான் கரெக்டாக இருப்பேன். அதே போல் நான் இங்கேயும் செயல்படுவேன், நான் கவனிப்பேன், நான் அக்கறையாக இருப்பேன், நான் ரொம்ப தீவிரமாக இருப்பேன், நான் தெய்வத்து மேலே ரொம்ப அன்பாக இருப்பேன் அப்படின்னா அது சரியாக செயல்படும். இங்கே நம்ம என்னமோ அதுதான் இங்கே. இதுக்கு தெய்வம் அருமையான ஒரு உதாரணம் ஒன்று கொடுப்பாங்க. அவர்களுடைய சரித்திரத்தில் இருந்தே தெய்வம் ஒரு உதாரணம் திருவாக்கியத்தை குறிப்பிடுவாங்க. என்னன்னா, அவங்க இவ்வளவு பன்னிரெண்டு தேவ சன்னதங்களையும் பெற்று இவ்வளவு வேதங்கள் எழுதி இவ்வளவு பெரிய விஸ்வரூபகராக நம்ம தெய்வம் மாறினாங்களே, இதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க தெரியுமா தெய்வம் வேதத்தில்? நாம் சிறு பிராயத்தில் கூலி வேலைக்கு போவோம். எப்போ தெய்வம் வந்து சின்ன வயசில் கூலி வேலைக்கெல்லாம் போவாங்கல்ல, அங்கே காசுக்காரன் பாளையத்துக்கு வருவதற்கு முன்னாடி அங்கே மார்க்கம்பட்டியில் தெய்வம் இருந்தப்போ அந்த கூலி வேலைக்கெல்லாம் போகிறாங்க. அதில் தெய்வம் என்ன குறிப்பிடுறாங்க, நாம் எந்த இடத்துக்கு வேலைக்கு போனாலும் இவங்க கூலி கொடுக்குறாங்க நமக்கு, அதனால நம்ம வேலை செய்கிறோங்கிற எண்ணத்தோட நம்ம ஒரு நாள் கூட நம்ம வேலையை செஞ்சதில்லை. இந் எந்த நிலத்துக்கு நான் வேலைக்கு போகிறேனோ அது என்னுடைய நிலம்னு நினச்சேன். அதனால நான் வந்து கூலியை பற்றி கவனிக்காமல் எனக்கு கொடுத்த வேலையை நான் ரொம்ப நல்லா செஞ்சேன். ரெண்டு பேர் தூக்குற புல்லுக்கட்டை நாம் ஒருவராக தூக்கி கொண்டு வருவோம்பாங்க. ஏன்னா நான் அவ்வளோ ஈடுபாடாக இருந்தேன். அதே அந்த ஈடுபாடு, எதையும் என்னுடையது என்று எண்ணுகிற அந்த எண்ணமே என்னுடைய குருபிரானை நான் சந்தித்த பொழுது இவர்களும் என்னுடையது என்று எண்ண தூண்டியதுங்கிறாங்க. அதுதான் அவங்க மேலே எனக்கு அந்த பற்றுதலை உண்டு பண்ணிச்சுங்கிறாங்க. இப்போ பாருங்க, நம்ம தெய்வம் தெய்வமாக ஆகினதற்கு, ஒரு வியாபாரியாக இருந்தவர்கள் ஒரு தெய்வமாக மாறுவதற்கு அவர்கள் இந்த உலக வாழ்க்கையில காட்டிய ஈடுபாடும் அக்கறையும் காரணமாக இருந்திருக்கு. அப்போ நம்ம இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்மளும் நமக்கு எந்த வேலையோ என்ன வேலை பார்க்குறோமோ என்ன செயல் செய்கிறோமோ அந்த செயலில் அக்கறையும் கவனமும் ஈடுபாடும் ஒரு சுறுசுறுப்பும் அதை அலட்சியமற்ற தன்மையும் நமக்கு இருந்துச்சுன்னா அது நம்மளை அந்த தெய்வீகத்துக்கும் கூட்டிகிட்டு போகும். நம்ம அங்கே போகும்போது என்ன பண்ணுவோம், அந்த ஞானத்துக்கு போகும்போது யோகத்துக்கு போகும்போது ஏதோ ஒரு நிலைக்கு போகும்பொழுதும் நம்ம என்ன பண்ணுவோம், இது இங்கே எப்படி ஈடுபாடாக இருக்கோமோ அதே போல் அங்கும் ஈடுபாடாக இருப்போம். அப்போ நம்ம ரொம்ப அவசியமாக கவனிக்கணும். நம்ம நமக்கு நம்ம பரிச்சை வச்சுக்கணும். இப்போ இந்த வீ வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இப்படியே திரும்பி பார்க்கணும். நம்ம வீடை எப்படி வச்சுருக்கோம், முதல்ல சுத்தமாக இருக்கா, க்ளீனாக இருக்கா, துணிமணியெல்லாம் எப்படி வச்சுருக்கோம், எல்லாம் எடுத்ததை இடத்துல இடத்துல இருக்கா, அலமாரிலாம் அழகாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கா, இதெல்லாம் வந்து நம்முடைய மனநிலையை பிரதிபலிக்கக்கூடிய இடம் எது, வீடு. நம்ம இங்கே சிறப்பாக செயல்படுபவர்களாக இருந்தோம்னா தான் நமக்கு ஞானங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம இங்கே எல்லாத்தையும் பொடுபோக்காக இருப்போம், எதுலேயும் வந்து ஒரு அலட்சியமாக இருப்போம்னா ஞானத்துலேயும் நாம் அப்படி தான் இருப்போங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கணும். ஏன்னா நம்மளை நாமளே ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறோம் இவ்வளோ நாள், நம்ம வந்து தெய்வீகத்தில் இருக்கோம்னு ஏமாற்றிக்கிட்டு இருக்கோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நான் ஈடுபாடாக இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்முடைய ஈடுபாட்டின் வெளிப்பாடு முதல்ல எங்கே வெளி வெளிப்படுது, நம்முடைய வீட்டில், நம்ம இருக்கிற ஒரு அலுவலகத்தில், நம்ம செய்கிற தொழில் செய்கிற இடத்துல, இதிலெல்லாம் நம்முடைய மனநிலை வெளிப்படுது. இங்கெல்லாம் நம்ம எப்படி செயல்படுறோம் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா நம்ம இந்த உலக வாழ்க்கையை எப்படி செயல்படுத்துகிறோம், இந்த மெய்ஞான வாழ்க்கையை நம்ம எப்படி செயல்படுவோம் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்படி வந்து இந்த ரெண்டு வாழ்க்கையும் மிக சிறப்பாக வாழ்ந்து காட்டிய ஒரு உதாரண புருஷர் யாருன்னு கேட்டிங்கன்னா அதுவும் நம்ம தெய்வம்தான்.
அவங்கள தவிர நம்ம வேற யாரையுமே சிந்திக்க முடியல இந்த இடத்துல வச்சு. யார் ஒருத்தர் ரெண்டையும் சிறப்பாக கையாண்டாங்க, உலக வாழ்க்கையும் சிறப்பாக இருந்தாங்க, அங்கேயும் சிறப்பாக இருந்தாங்க. யாருன்னா அதுவும் நம்ம தெய்வம் தான். இப்போ நம்ம தெய்வம் வந்து எப்படி அதி தீவிரமாக இருந்தாங்க எல்லா விஷயத்துலையும், எவ்வளோ ஆர்வமாக எவ்வளோ சுறுசுறுப்பாக எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத அவங்க சிறு பிராயம் முதல் பார்த்துட்டு வருவோம் நம்ம. அதாவது இப்போ ஃபஸ்ட்டு அவங்க உலக வாழ்க்கையை பார்ப்போம். உலக வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தெய்வத்துக்கு ஒம்பது வயசு. அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் வீட்டில் பேசிகிட்டு இருக்காங்க. ஆடு மாடெல்லாம் அதிகமாகிருச்சு, மேய்க்கிறதுக்கு ஆள் வேணும்னு பேசிகிட்டு இருக்கும் பொழுது அப்போ தெய்வம் வந்து என்ன பண்ணுறாங்க, ஆர்வமாக எந்திரிச்சு போய் நான் போய் மேய்ச்சிட்டு வர்றேன், படிப்பு போனால் என்ன, நான் போய் மேய்ச்சிட்டு வரேன்ட்டு அன்னைக்கு ஆர்வமாக கோல்கை பிடித்து எழுந்தாங்க. ஒரு வேலை செய்கிறதுக்கு தீவிரமாக எழுந்தாங்க. அதே மாதிரி அங்கே போகிற இடத்துல இந்த தெய்வீக வாழ்க்கையை எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்னா, எல்லா பிள்ளைகளும் காசு கொடுத்தா எதையாச்சும் வாங்கி திங்கிறப்ப நம்ம தெய்வம் மட்டும் என்ன பண்ணுறாங்க, ஞான நூல்களை வாங்கி படிக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க மார்க்கம்பட்டியில் இருக்கும் பொழுது இந்த கூலி வேலைக்கெல்லாம் போகும்பொழுது நம்ம முன்பே பார்த்தது மாதிரி அவ்வளோ தீவிரமாக எந்த இடத்துக்கு வேலைக்கு போனாலும் அவ்வளோ தீவிரமாக அந்த வேலையை பார்க்குறாங்க. அந்த காடு மேட்டில் வேலை செய்கிறது, நாற்று நடுறது, களை எடுக்கிறது, எந்த வேலையாக இருந்தாலும் தன்னுடையதுன்னு நினச்சி தீவிரமாக செய்கிறாங்க. அதே போல் இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஞான வாழ்க்கையில் எழுந்து நேரமே ஏகனை வேண்டிய தொழுது வந்து துலங்கிட கோகுலம். தினந்தோறும் காலையில் எழுந்து இறைவனை, அவங்க அப்போ இஸ்லாத்தில் இருந்ததுனால அல்லாஹுவை அவங்க வேண்டிட்டு தொழுகைக்கு போயிட்டு வந்துட்டு தான் ஆடு மேய்க்க போகிறாங்க. அப்போ அங்கே ஆடு மேய்க்க போகிறதுலையும் தீவிரம், இங்கே தொழுகைக்கு போகிறதுலையும் சரியாக அந்த தொழுகை முறையை பின்பற்றுறாங்க. எங்கே யார் தெய்வீகமாக பேசுகிறாங்களோ, கடவுள் பற்றி பேசுகிறாங்களோ, ஆலிம் சாக்கள்லாம் பேசுகிறாங்களோ, எல்லா இடத்துலையும் போய் உட்காந்து கேட்குறாங்க தெய்வம். அப்போ இதுலேயும் ஈடுபாடாக இருக்காங்க, இங்கேயும் ஈடுபாடாக இருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்து காசுக்காரன் பாளையத்துக்கு வந்துடலாம். காசுக்காரன் பாளையத்தில் நம்மளால் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வியாபாரம் பண்ணுறாங்க. வியாபாரம்னா ஒரு நாள் கூட தெய்வம் தூங்கலாங்கிறாங்க சரியா. வியா நம்ம என்ன வேலைக்கு வந்தோம் காசுக்காரன் பாளையத்துக்கு? வியாபாரம் பண்ணதானே, அதில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி. சும்மா ஏதோ காலையில் போனோம், சந்தையில் போனோம், சும்மா கொஞ்ச நேரம் கடையை போட்டோம், ஒரு ஐநூறுரூவா சம்பாரித்தான், கடையை பூட்டிட்டு வந்துட்டான், அந்த மாதிரி கிடையாது. இங்கே வியாபாரம்னா அந்த மாதிரி ஒரு சந்தை விடாமல் தினந்தோறும் போகிறது. ஒரு நாளைக்கு இங்கூர், ஒரு நாள் பெருமாநல்லூர், ஒரு நாள் அவினாசி, ஒரு நாள் குன்னத்தூர், ஒரு நாளைக்கு பெருந்துறை, ஒரு நாளைக்கு இன்னொரு ஊர். அந்த ஏரியாவில் இருக்கிற டெய்லி ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு நாள் சந்தை டெய்லி போடுறது. இரவு பகல் பார்க்காம உழைக்கிறது. உழைப்புனாலும் அப்படி உழைப்பு. டெய்லி சந்தைக்கு போகணும், அதில் ஹோல்சேல் பர்ச்சேஸுக்கு வேறு ஈரோடு போயிட்டு வரணும். ஒரு நாளைக்கு மாட்டு வண்டி கட்டிட்டு போயிட்டு மொத்தமாக நெல் கொள்முதல் பண்ணிட்டு வந்து சந்தையில் போட்டு விற்கணும். அப்படி வியாபாரம் பண்ணுறாங்க. சும்மா ஏனோ தானோலாம் பண்ணல.
அதாவது அப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் வந்து தெய்வம் முப்பதாயிரம் ரூபாய் வச்சுருந்தேன்னு சொல்கிறாங்க கணக்குக்கு. அன்னைக்கு ரேட்டுக்கு ஒரு கிராம் தங்கத்துடைய விலை பத்தொம்போது ரூபாய், இன்னைக்கு ஏழாயிரத்தி சில்லற ரூபாய் கணக்கு பண்ணிக்கோங்க. அப்போ தெய்வம் வந்து எத்தனை கோடி வச்சுருந்தாங்க கையிலன்ட்டு, ஒரு கோடியே இருபது லட்ச ரூபாய் இன்னைக்கு கணக்குப்படி வச்சுருக்காங்க, ஒரே வருஷத்தில் சம்பாரிச்சோங்கிறாங்க. அப்போ எப்படி உழைச்சிருப்பாங்க பாருங்க. சொந்தமாக வீடு, சொந்தமாக கடை, ரெண்டு ஜோடி வண்டி மாடு, பத்து கையில் பத்து விரல்லையும் மோதிரம், நல்ல செல்வ செழிப்பான ஒரு வியாபாரி, முப்பதாயிரம் ரூபாய் பணம். இவ்வளோ பணம் வச்சுருந்துருக்காங்கன்னா எப்படி உழைச்சி வியாபாரம் பண்ணியிருப்பாங்க பாருங்கள். ஆனால் அதுலேயே இருந்தாங்களா அப்படின்னா அந்த வியாபாரத்தில் என்ன தீவிரமாக எப்படி காட்டினாங்களோ அதே போல் மெய்ஞான பாதையிலையும் காட்டினாங்க. பன்னிரெண்டு குருமார்களை சந்திக்கிறாங்க, அவங்கக்கிட்ட உபதேசம் பெறாங்க, அந்த குருமார்கள் சொன்ன எல்லாத்தையும் செய்கிறாங்க. பச்சை தண்ணிக்குள்ளே நிற்கணும் இரவு முழுவதும்னா பச்சை தண்ணிக்குள்ளே குளத்துக்குள்ளே நிற்கிறாங்க வெற்றுடம்போட. வெள்ளையங்கிரி மலைக்கு போய் அங்கே மரத்தை பிடிச்சிக்கிட்டு தூங்குறாங்க. என்ன சொன்னாலும் அதை செய்கிறாங்க. வாசிங்கிற அடயோகத்தை செய்யனா செய்கிறாங்க. அப்போ இங்கே எப்படி தீவிரமாக இருந்தாங்களோ அதே போல் இந்த தெய்வீக வாழ்க்கையிலையும் தெய்வம் தீவிரமாக இருந்தாங்க. இங்கே எப்படி அந்த வியாபாரத்தில் ஒரு கவனமாக செஞ்சாங்களோ அதே போல் அங்கே போன அந்த பெரியார் அவர்களையும் கவனமாக கூட்டிகிட்டு வந்தாங்க, பேசுனாங்க. அதே மூர்க்கத்தோட எப்படி வியாபாரத்தில் மூர்க்கமாக இருந்தாங்களோ அதே மூர்க்கத்தோட துறவு பூண்டு அந்த பெரியார் பின்னாடி போனாங்க. அப்போ பாட்டையர் கூட அப்படியே கிளம்பி போயிட்டாங்களே, ஏனோ தானோ ஏதோ ஒன்று அவங்க கூட கிளம்பி வந்துட்டோம், சரி வாங்க போவோம் நான் போனாங்க. என்ன ஒரு ரசனை, எவ்வளோ ஒரு ஆர்வம், எவ்வளோ ஒரு கவனம். வியக்கணும் நம்ம தெய்வத்தை பார்த்து, நம்மளாம் வியக்கணும், இப்படி ஒருத்தவங்க இவ்வளோ ரசனையாக இவ்வளோ கவனமாக இவ்வளோ ஒரு அக்கறையாக இருக்க முடியுமான்ட்டு. துறவு பூண்டு போகிறாங்க. அந்த காடுகளை எவ்வளோ அழகாக வர்ணிக்கிறாங்க, அந்த அதில் கண்ட வேடர்களை எப்படியெல்லாம் அழகாக வர்ணிக்கிறாங்க தெய்வம். ஒவ்வொன்றையும் நான் இன்னென்ன பறவைகள்லாம் பார்த்தேன், இன்னென்ன வண்டுகளுடைய துணியெல்லாம் நான் கேட்டேன், இன்னென்ன விலங்குகளையெல்லாம் நான் பார்த்தேன், இன்னென்ன மரங்களை பார்த்தேன், இன்னென்ன செடியை பார்த்தேன், எப்பா எப்படி அவங்க அவ்வளோ அழகாக வர்ணிக்கிறாங்க. அப்போ எவ்வளோ தீவிரமாக அங்கே அவங்க பயணம் பண்ணி போயிருப்பாங்க. அந்த கஷ்டம்தான், குடும்பத்தை விட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு போனாலும் அங்கே செல்கிற இடத்துல எவ்வளோ தீவிரமாக எவ்வளோ கவனமாக அதை அவங்க பார்த்துட்டு போயிருக்காங்க, ரசிச்சுக்கிட்டு போயிருக்கிறாங்க. அந்த மலசர்கள் அப்படிங்கிறவங்க, அந்த மலையடிவாரத்தில் வாழ்கிறவங்க அந்த தேனை எப்படி எடுப்பாங்க அப்படின்னு எழுதியிருப்பாங்க பாருங்க தெய்வம். நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே அதை ஓடும். அப்படியே அவங்க எழுதியிருக்க அந்த வர்ணனை வந்து அந்த குழந்தைங்க எப்படி கத்திக்கிட்டு இருக்கும், அங்கே இருந்த சூழ்நிலை எப்படி இருந்துச்சு, அங்கே மேலே இருக்கிறவங்க எப்படி அந்த மலை உச்சியிலேருந்து தொங்கி வந்து அந்த தேன் பத்தையை குத்துவாங்க, தேன் பத்தை எப்படி கீழே வந்து விழுகுன்னு அவ்வளோ அப்படியே நம்ம நின்று பார்க்குற மாதிரி இருக்கும். அதை படிக்கிறப்ப அவ்வளோ அழகாக வர்ணிச்சிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த உலக வாழ்க்கையில் அந்த அகில வளத்தில் போகிறப்ப எப்படியெல்லாம் போனேன், குருபிரான் கூட என்னென்னலாம் நடந்துச்சுன்னு எழுதுகிறாங்க.
அப்படியே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா தெய்வீக நிலைகள்லையும் இங்கே எவ்வளோ தூரம் தீவிரமாக போகிறாங்களோ அதை விட பல மடங்கு இங்கே தீவிரமாக போகிறாங்க. அதாவது பாட்டையர் வந்து என்ன உபதேசம் கொடுத்தாலும், என்ன தீட்சைகள் கொடுத்தாலும், என்ன மேல்நிலைகளை காட்டினாலும் தெய்வம் அதில் அவ்வளோ தீவிரமாக சென்றாங்க. எப்படி ஒவ்வொன்றையும் அது தெய்வம் குறிப்பிடுவாங்கல்ல, நான் எனக்கு ஒரு உபதேசம் பாட்டையா கொடுக்கும் பொழுது எனக்குள்ளே இருந்து அப்படி ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் நிகழுதே, ஆனால் அதை வாங்கிக்கிட்டு போகிறவங்கெல்லாம் அதை ஒரு ரொம்ப இது ஒரு பெரிய செயல் மாதிரி இருக்கிற மாதிரி தெரியலையே அவங்களுடைய நடவடிக்கையை பார்த்தா அப்படின்னு தெய்வம் குறிப்பிடுவாங்க. ஏன்னா பாட்டையா போகிறப்ப வழியில் நிறைய பேருக்கு உபதேசம் கொடுத்துக்கிட்டே போகிறாங்களே. அப்போ ஏன் அப்படின்னா தெய்வத்துக்கிட்ட அந்த தீவிரமான குணம் இருந்துச்சு, இந்த கவனம் இருந்துச்சு, அந்த அக்கறை இருந்துச்சு, அந்த சுறுசுறுப்பு இருந்துச்சு. அதனால அவங்களுக்கு மட்டும் அது இனிச்சிச்சு, அவங்க மட்டும்தான் அந்த பன்னிரெண்டு தேவசன்னதங்களை பெற முடிஞ்சிச்சு. அதன் பிறகு பாட்டையர் என்ன பண்ணுறாங்க, ஆடு மேய்க்க விட்றாங்க. ஆடு மேய்க்க விட்டா அங்கேயும் அப்படிதான் அந்த ஆடுகளை மேய்ச்ச அழகை வர்ணிக்கிறாங்களே. எப்பா அந்த ஆடு எப்படி குட்டி போடும், அந்த ஆடை எப்படி குழம்பு கிள்ளணும், அந்த ஆட்டுக்கு எப்படி சீம்பால் கொடுக்கணும், அதுக்கு அந்த வா ஆடுங்களுக்கு எவ்வளோ உணவு கொடுக்கணும், அதுக்கு எப்படி தண்ணி காட்டணும், எத்தனை வகையான ஆடுகளை மேய்ச்சோம், அதை எப்படி காலையில் பட்டி திறந்துட்டு போவேன், எப்படி அந்த கோவை குறிஞ்சா முசுட்டைகளை கோணை அறிவாளினால் வளைச்சி இழுத்து பிடிச்சிக்கிட்டு கோயே கொய்யன்னு கூப்பிட்டேன்னா ஒவ்வொரு ஆடாக வரும். தெய்வம் எப்படி அந்த அந்த அருவாளை பிடிச்சி இழுத்துக்கிறாங்க, கிளைகளை இழுத்துக்கிட்டு அந்த ஆடுங்களை கூப்பிட்டு அதுங்களுக்கு சாப்பாடு கொடுத்து நீரருந்த விட்டு திருப்பி சாயந்தரம் கொண்டு வந்து பட்டியில் எண்ணி அடைச்சிட்டு குட்டிகளுக்கு தனியாக பட்டி கட்டி குட்டிகளை தனியாக பட்டியில் அடைச்சிட்டு எவ்வளோ அழகாக தீவிரமாக அங்கே ஆடு மேய்ச்சாங்க. எவ்வளோ கவனமாக எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இந்த உலக வாழ்க்கையில் இந்த ஆடுகளை மேய்க்கிறதுல மேய்ச்சாங்க. அதன் பிறகு அப்படியே பாட்டையர் என்ன பண்ணுறாங்க, ஆடு மேய்ச்சது போதும் தவத்தில் போயிருங்கன்னு திருப்பரங்குன்றத்துக்கு போனால் இங்கே ஆடு மேய்ப்பு திருக்கோலப்பால பார்த்தீங்கன்னா ஆடு மேய்ச்சதை வர்ணிக்கிறாங்க. அப்படியே பாசுபத தவக்கோலப்பா எடுத்து படித்தோம்னா அவங்க என்னென்ன நிலைகளுக்கு போனாங்கன்னு இருக்கு. அப்போ இங்கே அவங்க தீவிரமாக கவனமாக ஆடு மேய்ச்சது, அவங்க அங்கே பாருங்க அந்த என்னென்ன நிலைகளுக்கு போனாங்க. எத்தியே எத்தாலே எத்தாதெல்லாம் எத்திக்கொள் என்று எடுத்தெறிந்தார் சொத்துரிமை கொண்ட வித்தகரால் சொர்க்கபதி போய் சேர்ந்த நம்ம நம்ம எல்லாரும் சொர்க்கபதிக்கு எப்படி போகிறோம்? தெய்வம் வந்து அவங்க தீவிரமும் அவங்க உறுதியும் அவங்க செஞ்ச தவமும் எப்படி உங்களால் இருக்க முடியுதுன்னு இருக்கு. இப்போ மனிதர்களாகிய நாமெல்லாம் என்ன பண்ணுறோம், கொஞ்ச நேரம் ஒரு விஷயத்தில் இன்ட்ரெஸ்டாக இருப்போம், அப்புறம் திடீர்னு தொய் உடஞ்சிடும், என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி இருக்குது அப்படிமா. நம்ம என்ன பண்ணுறோம், எந்த ஒரு செயலையும் தள்ளி போடுவதற்கு, அதை செய்கிறதுக்கு, ஆனால் உடல் ஒத்துழைக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாச்சும் காரணம் சொல்கிறோம். ஆனால் தெய்வத்தை பார்த்தா வியக்கிறோமே நம்ம, எப்படி உங்களால் இப்படி முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு நம்ம பழஞ்சாலை கட்டுறாங்க மதுரையில். பழஞ்சாலை கட்டுறப்ப அங் அதை எப்படி வர்ணிக்கிறாங்க, அங்கே என்னென்ன மரம் இருந்துச்சு, எவ்வளோ பெரிய இடத்துல அந்த பழஞ்சாலையை கட்டினோம், எப்படியெல்லாம் நின்று கட்டினோம், அங்கே என்னெல்லாம் வாசகம் பொறிச்சோம், எப் எத்தனை பிள்ளைகள் இருந்தாங்க, எத்தனை மரங்கள், அதில் என்னென்ன கனி வர்க்கங்கள் இருந்துச்சு, ஒவ்வொரு மரமும் என்னென்ன இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக, அவ்வளவு அந்த ஆர்வமும் ஒரு விருப்பமும், ஒரு விஷயத்தை செய்கிறதுல விருப்பமாக செய்கிறது தெய்வம். அதன் பிறகு மெய்வழிச்சாலையை உண்டு பண்ணுறாங்க. அந்த மெய்வழிச்சாலையை உண்டு பண்ணது எங்கே வாங்கணும், எத்தனை ஆயிரத்துக்கு வாங்கணும், எவ்வளோ பெரிய இடத்த வாங்கணும், எப்படி என்னென்ன மரம்லாம் இருந்துச்சு, என்னென்ன புதர்கள் இருந்துச்சு, அதை எப்படி சுத்தம் பண்ணோம், எப்படி அங்கே சின்ன காவணம் கட்டணும், எப்படி சின்ன ஆலயம் கட்டணும், எப்படி எத்தனை அனந்தர்கள் வந்தாங்க, இது எல்லாத்துலேயும் தெய்வம் இன்ட்ரெஸ்டாக செய்கிறாங்க. அதே மாதிரி தெய்வத்தை தேடி வந்த, அவங்கள பார்க்க வந்த அவங்க பண்டிதராக இருக்கட்டும், பெரிய மேதாவியாக இருக்கட்டும், நிறைய படித்தவராக இருக்கட்டும், ஒரு வைத்தியராக இருக்கட்டும், ஒரு இசை வித்வானாக இருக்கட்டும், அவர் எந்த துறையில் தேர்ச்சி பெற்றவராக இருக்கட்டும், கடவுளே இல்லைன்னு சொல்கிற நாத்திகராக இருக்கட்டும், யார் வந்தாலும் நம்ம தெய்வத்துக்கிட்ட தோற்று தானே போனாங்க. எல்லாரிடமும் அறிவு சம்மதிக்க பேசி அவங்கள தெய்வம் ஜெயிச்சாங்களே. அதான் ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. தெய்வம் என்ன பண்ணுவாங்களாம், இந்த தை மாதம் ஆச்சுன்னா இப்போ இந்த குளிர்காலம் இருக்குல்ல, இந்த பின்பனிங்கிறது வந்து மாடுகளுக்கெல்லாம் ஒத்துக்காதான். தெய்வம் ஒரு மாடு ரெண்டு மாடெல்லாம் வளர்க்கல, அறுபத்தஞ்சு மாடு வளர்த்தாங்களாம். அவ்வளோ இது ஈடுபாடா. விவசாயம் பண்ணுறதுன்னா நெல் போட்டு அதை அறுவடை பண்ணி கதிரடித்து எல்லா மக்கள் கூட மக்களாக சேர்ந்து தெய்வமும் வேலை பார்ப்பாங்களாம். அதே மாதிரி ஒரு கடலை போட்டால் தெய்வமும் சேர்ந்து உட்காந்து ஆய்வாங்களாம். கடலை ஆயிறது, எல்லாரும் கூடயும் நல்லா சிரித்து பேசி சந்தோஷமாக இருக்கிறது, எல்லாம் எல்லாமே செய்வாங்களாம் தெய்வம். அது மாதிரி அந்த அறுபத்தஞ்சு மாடுகள் நிற்குமா. அப்போ ஏனோ தானோலாம் மாடுகள்லாம் நிற்கிது அப்படி கிடையாது. அந்த மாடுகள் ஒன்று ஒன்று மேலேயும் அக்கறை. அதுதான் அன்னைக்கு பேசிகிட்டு இருக்கப்ப சொன்னாங்க, தை மாதத்தில் பின்பனியில் வந்து மாடுகளுக்கு ஏதோ நோய் வருமா, அந்த பனி முடிகிற கட்டத்தில். அது என்னென்னா அந்த காலில் குழம்புல வந்து ஏதோ புண்ணு மாதிரி வந்துருமா, நடக்க முடியாமல் அந்த கால் வந்து ஊனப்படுற அளவுக்கு போயிருமா மாடுகளுக்கு. அது ஒரு மாட்டுக்கு வந்தால் அது எல்லா மாட்டுக்குமே வந்துருமா. இப்போ தெய்வம் என்ன பண்ணுவாங்களாம், ஒரு மூங்கில் எடுத்து அந்த மூங்கிலை வந்து இப்படி கிராஸாக சீவிடுவாங்களாம். சீவுனா அது ஒரு ஸ்பூன் மாதிரி ஆயிடுது இல்லை. அப்போ என்ன பண்ணுவாங்களாம், அனந்தர்கிட்ட சொல்லி தெய்வம் வந்து வேப்பெண்ணெயில் அது சில மூலிகைகள்லாம் சொல்லுவாங்களாம். சொல்லி இதை காய்ச்சி எடுத்துகிட்டு வைக்க சொல்லிடுவாங்களாம். தயாராக வைக்க சொல்லிவிட்டு காலையில் அஞ்சரை மணிக்கு தெய்வம் எந்திரிச்சு வருவாங்களாம். ஏன்னா காலையில் தான் மாடுங்கள்லாம் வெறும் வயிற்றோடு இருக்கும்ல, அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் காலையில் சாணி போட்டு அதுங்க வெறும் வயிற்றோடு இருக்கும்ல. ஒரு பெரிய தாம்பாளத்தில் ஒரு ரெண்டு மூணு சீ வாழைப்பழத்தை எடுத்துக்கிட்டு ஒரு அனந்தரை பின்னாடி வர சொல்லுவாங்களாம். தெய்வம் என்ன பண்ணுவாங்களாம், அந்த வேப்பெண்ணெயில் மூலிகைகள்லாம் போட்டு காய்ச்சின எண்ணெய் இருக்குமா, அதை கையில் எடுத்துகிட்டு ஒவ்வொரு மாட்டையும் அவ்வளோ அழகாக வந்து அந்த மாட்டோட அந்த தலையை அப்படி தூக்கி பிடிச்சி அதை வாயை லேசாக திறந்து இந்த மூங்கில் அதோட வாயில் வச்சு அதில் இருக்கிற அந்த எண்ணெயை, அந்த மூலிகை எண்ணெயை எடுத்து அதை வயிற்றுக்கு கொடுப்பாங்களாம். மாடு காலையில் வெறும் வயிற்றோடு இருக்கிறப்ப இந்த எண்ணெயை குடிச்சிச்சுன்னா அதுக்கு அந்த நோய் வராதான். ஒரு மாட்டுக்கு இல்லை, இது அறுபத்தஞ்சு மாட்டுக்கும் அதோட தாடையை பிடிச்சி அது வாயை திறந்து அந்த மூங்கில வச்சு அந்த எண்ணெயை ஊற்றி ஒவ்வொரு மாட்டுக்கும் அழகாக கொடுத்துட்டு போவாங்களாம். அப்போ எவ்வளோ ஒரு ஆர்வமாக அந்த மாட்டுக்கு காலையில் அஞ்சரை மணிக்கு எந்திரிச்சு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அவங்க எவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்திருக்கிறாங்க அந்த விஷயத்தில். இங்கே பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட பண்டிதரும் தோற்று போகிறாங்க. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த உலக வாழ்க்கையாக இருக்கட்டும் தெய்வீக வாழ்க்கையாக இருக்கட்டும், ரெண்டுக்கும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்குது. நம்ம முதல்ல இந்த உலக வாழ்க்கையில் சிறப்பாக, ஒழுக்கமாக, க சரியாக, தீவிரமாக, சுறுசுறுப்பாக வாழ பழகணும். இங்கே பழகுனோம்னா இதே தான் நமக்கு அந்த தெய்வீக வாழ்க்கையிலையும் வந்து சேரும் அப்படிங்கிறது தான் நமக்கு தெய்வம் அவங்க சரிதமாக நமக்கு முன்னாடி நடத்தி காட்டிட்டு போயிருக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக, கொஞ்சம் கவனமாக, கொஞ்சம் அக்கறையாக இந்த உலக வாழ்க்கையை ரொம்ப கவனமாக கையாண்டோம்னா அது நமக்கு இங்கேயும் உதவும் அப்படிங்கிறத நம்ம இந்த வாக்கியத்தில் தெரிஞ்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.